நேத்து முந்தானத்து ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். என்னன்னா அவன் கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில, அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். என் நேரமும் புல்லா தண்ணியை போட்டுக்கிச்சு. அட மூதவின் தண்ணி போடுது. முதலமைச்சர் ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது? அந்த சீட்டு என்ன சாதாரண சீட்டாது? அவ எவ்வளவு பெரிய எழுபது ஆண்டு காலத்துடைய உழைப்பாளி, எத்தனை எத்தனை தலைவர்களோடு சேர்ந்து பாடுபட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் போராட்டம் நடத்தி மக்கள் அஞ்சு முறையா வந்து ஆண்டு நாட்டு ஆண்டு ஆறாவது முறை ஆள்ற அளவுக்கு மக்களுக்கு திட்டங்கள் அள்ளி பேச மேதைகள் அவங்களாம். எவ்வளவு பெரிய தலைவர்கள் அவர்கள். நீ உன் மண்டபத்துல மட்டும் ரெண்டு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர்ன்றிய, நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி. ஆக்க இல்ல ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர், நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஒபாமா. என்ன பேச்சு பேசுறீங்க? தண்ணியா போட்டா என்னவெல்லாம் பேசுமா? ஒருத்தன் கேட்டாரு என்னைய, ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க அவர் எதிர்த்து நிக்க போறேன்னு சொன்னீங்களே, நிக்க போறீங்களா? ஒரு மேடையில ஏறினாவே ஸ்டெடியா உன்னால நிக்க முடியலையே, இந்த ஆளை போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம். அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டு மொத்த டீமையும் காலி பண்றதா என் வேலை. முதலமைச்சர் மருமகன் சொல்லிட்டு அவங்க நாற்பத்தொரு சீட் வாங்கியிருக்கீங்க, அங்க உனக்கு என்ன முதலமைச்சர் பதவி கொடுக்க போறாங்களா? அங்க பெரிய வீராப்பா பேசுன, எவ்வளவு வீராப்பா பேசுற. அது அது ஒரு மாதிரி இன்னொரு மாதிரி கேள்விப்பட்டேன் நான். அந்த கட்சி பேர் கூட வாயிலே வர மாட்டேங்குது. நாக்கு முக்காவா மூக்கு முக்காவா என்ன தேக்கு முக்கா என்னோ சொல்றாங்க. அந்த கட்சி ஆபீஸ்ல கூட்டணி சேர்றதுக்கு முன்னால போய் கேட்டிருக்காங்க, பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்கிறாங்க? ஏங்க என்ன யார் கூட கூட்டணி சேர போறீங்க, யார் கூட கூட்டணி சேர போறீங்கன்னு கேட்டுக்கிட்டு. உள்ள இந்த பீஸ் உட்கார்ந்துருக்கு. எது இந்த லூசுத்தனமா முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி பாருங்க, இந்த பீஸ் அது உள்ள உட்கார்ந்துருக்கு. உள்ள இருந்து ஒருத்தன் வர்றான் வெளியே. இல்ல என்னங்க பேச்சுவார்த்தை யார் கூட கூட்டணி சேர போறேன்னு கேட்கிறான். அவன் சொல்றான் உள்ள இருந்து வர்றவன் இப்பதான் முதல் ரவுண்டு முடிஞ்சிருக்குன்றான்.
இன்னொருத்தங்க வந்தான் உள்ள இருந்து. மறுபடியும் பத்திரிகைக்காரங்களும் சேர்த்து என்னங்க யார் கூட என்ன பேச்சுவார்த்தை என்ன நடந்துக்கிட்டு இருக்கா? இப்பதான் ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இன்னொருத்தன் வந்தான், என்னங்க மூணாவது ரவுண்டு போய்கிட்டு இருக்கு. இன்னும் சேரல, சேர்றதுக்கு முன்னாலே அது என்னங்க இப்படியே கிட்டத்தட்ட ஒன்பது ரவுண்டை தாண்டிட்டாங்க. அப்ப பத்திரிகைக்காரர் ஒருத்தர் கேட்டாரு, ஏப்பா பேச்சுவார்த்தைங்கிறது மூணு ரவுண்டு தானே, அது என்ன ஒன்பது ரவுண்டை தாண்டி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டான். அதெல்லாம் நம்ம விளக்கமா சொல்ல முடியாதுங்க போங்க அப்படின்னு மாதிரி உள்ள போயிட்டாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் நின்று வந்தான், என்னங்க அப்படின்னு. அவன் சொன்னா அப்படின்னா. பத்திரிகைக்காரர் கேட்டாரு, பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டாங்க, யாரோட கூட்டணி? மொத்தமா பிளாட்டுங்க எல்லாமே.
இன்னைக்கு vadivelu பாருங்க, எத்தனையோ பேர் காம்படேட்டர் இறந்து போயிட்டான். இன்னைக்கு vadivelu கிடையாது. vadivelu ஐயா அன்னைக்கு வந்து சின்ன கவுண்டர் நடிக்கிறப்ப வந்து அவருக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அவருக்கு சம்பளம் தெரியுமா?
மூவாயிரத்தி இரநூறு சார்.
அதெல்லாம் கிடையாது.
மூவாயிரத்தி ஐநூறு தான்.
அன்னைக்கு வந்து விஜய் என்ன சொன்னா தெரியுமா? Captain நடிக்கட்டும்டா விடுறா, நம்மள மாரி அவன் நடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி கை குடிச்சு தூக்கி விட்டுறது யாரு? யாரு? அப்ப வந்து செந்தில் கவுண்டர் எல்லாம் பீக்கில் இருக்கிறாங்க. செந்தில் கவுண்டர் எல்லாம் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, வடிவெல்லாம் போடாதீங்க அப்படின்ட்டு, நீ ஒரு புறமா இரு, நான் அவனை நான் பாத்துக்கிறேன், அவனுக்கு தேவையான செயலை நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுடைய சொந்த பணத்துல ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து விட்டு நீ நடி அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பணத்துல கொடுத்து விட்டாரு. யாருங்க கொடுப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல யாருங்க கொடுப்பாங்க? சொல்லு பாப்பா, யாரு கொடுப்பாங்க? யாரு? எல்லாம் எங்க captain ஐயா பிச்சை போட்டாரு காசு. இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு கோடியில வாழ்ந்துருக்கிறீங்க நீ? ஆனா இருந்தாலும் இருந்தாலும் இன்னைக்கு இள நடிகர் எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. இங்க பாரு, நாலு நாள் தான் ஆகுது போண்டாமணி இறந்து. பன்னெண்டு லட்ச ரூபாய் கடன். எத்தனை? பன்னெண்டு லட்ச ரூபாய் கடன். ஒரே செக்கில் முடிச்சு விட்டாரு என் தலைவன். யார் யார் சொல்றீங்க கேப்டனை பத்தி? பன்னெண்டு லட்ச ரூபாய் கடன் கொடுத்து விட்டாரு. இன்னைக்கு யார் அவர் வாரிசு சொல்லுப்பா? யார் வாரிசு சொல்லுப்பா? இன்னைக்கு கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தலைவனை இன்னைக்கு நாங்க இழந்துட்டு போய் நிக்கிறோம். இன்னைக்கு பார்க்க முடியல அந்த மூஞ்ச போயிட்டு.